The Capital நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நிரஞ்சன். செந்தில் பாலாஜியுடைய அரசியல் வாழ்க்கையே முடிவுக்கு வந்துருச்சா அப்படின்ற மிக முக்கியமான ஒரு கேள்வி இந்த தருணத்துல எழுந்திருக்கு. ஏன் இந்த கேள்வி எழுந்திருக்கு, அதுக்கான பதில் என்ன, அதைத்தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க இருக்கிறோம். The Capital சேனல்ல senthil balaji தொடர்புடைய வழக்கு விசாரணை சம்பந்தமாகவும் அது என்னென்ன மாதிரியான தாக்கங்களை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்றது சம்பந்தமாகவும் ஏராளமான வீடியோக்களை நம்ம பதிவு பண்ணியிருக்கிறோம். அந்த வீடியோக்கள் அத்தனையுடைய லிங்கையும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், போய் கண்டிப்பா பாருங்க. உங்களுக்கு இப்ப நான் அடுத்தடுத்து சொல்ல போகக்கூடிய விஷயங்கள் முழுமையா புரிய வரும். அதிமுக ஆட்சி காலத்துல தமிழ்நாடு போக்குவரத்து துறை அமைச்சரா இருந்தாரு senthil balaji. அவர் அப்படி பொறுப்புல இருந்தபோது ஓட்டுநர், நடத்துனர் மாதிரியான முக்கியமான பதவிகளை, முக்கியமான வேலைகளுக்கு பணத்தை வாங்கிக்கிட்டு நிரப்புனாரு, போக்குவரத்து கழகத்துல முறைகேட்டுல ஈடுபட்டாரு அப்படின்றத அவருக்கு எதிரான குற்றச்சாட்டு. அதுலதான் அமலாக்கத்துறையினரும் அவருக்கு எதிராக வழக்கு பதிவு செய்து விசாரணை எல்லாம் நடத்தி அவரை கைது பண்ணி ஒரு வருடத்திற்கு மேல அவர் சிறை தண்டனை அனுபவிச்சு அதுக்கப்புறமா உச்சநீதிமன்றம் ஜாமீன் வழங்கியதை அடுத்து வெளியே வந்து அடுத்த நாளே அமைச்சராகவும் பொறுப்பேற்று அவருடைய அமைச்சர் பொறுப்பை ஏற்றதுனால சாட்சிகள் பயந்து போயிருக்காங்க. அதனால அவர் அமைச்சரா தொடரக்கூடாது, அவருக்கு வழங்கப்பட்ட ஜாமீனை ரத்து செய்யணும் அப்படின்ற பல கோரிக்கைகளை முன்வச்சு உச்சநீதிமன்றத்துல வழக்குகள் அப்படின்றது நடத்தப்பட்டு வந்தது. உச்சநீதிமன்ற நீதிபதி அபயா எஸ் ஓகா தலைமையிலான அமர்வு முன்னாடிதான் பல மாதங்களா இந்த வழக்கு விரிவான முறையில விசாரிக்கப்பட்டது. இதுல ஆரம்பத்திலிருந்தே senthil balaji அமைச்சரா பொறுப்பேற்றது சம்பந்தமான தங்களது அதிருப்தியை நீதிபதிகள் வெளிப்படுத்திக்கிட்டே இருந்தாங்க. அதனுடைய நீட்சியாதான் உங்களுக்கு சுதந்திரம் வேண்டுமா இல்ல அமைச்சர் பதவி வேண்டுமா அப்படின்ற கேள்வியை கடந்த வாரம் எழுப்பியிருந்தாங்க. இந்த சூழல்ல தான் தனக்கு சுதந்திரம் தான் வேணும் அப்படின்னு அமைச்சர் பதவியை ராஜினாமா செஞ்சிருக்காரு senthil balaji. இது வரைக்கும் எல்லாருக்கும் எல்லாமே ஓரளவுக்கு தெரிஞ்சதுதான். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்மளுடைய வீடியோஸ்லயும் இதை பத்தின ஒவ்வொரு விஷயங்களையும் நம்ம சொல்லியிருக்கிறோம். இன்னும் சொல்ல போனா 1-1.5 மாதங்களுக்கு முன்னாடியே மீண்டும் கைதாகிறாரா senthil balaji அப்படின்ற ஒரு மிக முக்கியமான வீடியோவை போட்டிருந்தோம். நம்ம 1.5 மாதத்துக்கு முன்னாடி நம்ம என்ன சொன்னோமோ அது இப்போ சரியா கச்சிதமா நடந்திருக்கு அப்படின்றதுனால நம்மளுடைய நேயர்களுக்கு நம்ம சரியான தகவல்களை கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்றதுல எனக்கு ரொம்ப பர்சனலா ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. சரி, இப்ப இதனால senthil balajiயுடைய அரசியல் வாழ்வு முடிவுக்கு வருதா அப்படின்ற கேள்வியை நான் ஆரம்பத்திலேயே எழுப்பியிருந்தேன்ல, அதுக்கான பதிலும் உச்சநீதிமன்றத்துடைய வழக்கு விசாரணையினாலேயே கிடைச்சிருக்கு. 28/4/2025 அன்னைக்கு உச்சநீதிமன்றத்துல நீதிபதி அபயா எஸ் ஓகா தலைமையிலான அமர்வு முன்னாடி senthil balajiக்கு வழங்கப்பட்ட ஜாமீனை ரத்து செய்யணும்னு ஒரு வழக்கு போட்டிருந்தார்ல வித்யாகுமார் அப்படின்றவர், அந்த வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வந்தது. ஆனா அதுக்கு முன்னாடியே அமைச்சர் பொறுப்பை அவர் ராஜினாமா செஞ்சுட்டாரு அப்படின்றதுனால அமலாக்கத்துறை சார்பா ஆஜராயிருந்த மூத்த வழக்கறிஞரும் சொலிசிட்டர் ஜெனரலுமான துஷார் மேத்தா senthil balaji அமைச்சர் பொறுப்பை ராஜினாமா செஞ்சிட்டாரு அப்படின்ற விஷயத்த எடுத்து சொன்னாரு. அது சொன்னதோடு மட்டும் இல்லாம, ஆனா இவரு ரொம்பவும் பவர்ஃபுல்லான ஒரு பர்சன். இவரு சிறையில இருந்த போதே இலாக்கா இல்லாத அமைச்சராவே தொடர்ந்து இருக்கிறாரு. அந்த அளவுக்கு அவரு பவர்ஃபுல்லான ஆளு. அதனால மேற்கொண்டும் அவரு அமைச்சரா பொறுப்பேற்க கூடாது. எந்த காலத்திலையும் அவரு இந்த வழக்கு முடியிற வரைக்கும் அமைச்சரா பொறுப்பேற்க கூடாது. ஏன்னா இன்னும் ஒரு மாதம் கழிச்சு அவர் மீண்டும் அமைச்சரா கூட பொறுப்பேற்கலாம். அப்படி ஏற்கும் பட்சத்துல அது இந்த வழக்குல பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொன்னாரு. உடனே நீதிபதிகள் அது என்ன ஒரு மாசம்னு கணக்கு சொல்றீங்க, அது என்ன கணக்கு அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே கேட்டாங்க. எந்த ஒரு நபரா இருந்தாலும் ஒரு மாசத்துக்கு மேல அவங்களுக்கு பவர் இல்லாம அதிகாரம் இல்லாம இருக்க முடியாது. அந்த அதிகாரத்தை எப்படியாவது மீண்டும் பெற்றணும் அப்படின்ற முயற்சியில் ஈடுபடுவாங்க. அதனாலதான் senthil balaji விஷயத்துல நாங்க இப்படி சொல்றோம். அப்படி ஒருவேளை மீண்டும் அவர் அமைச்சரா பொறுப்பேற்றார்னா இவ்வளவு நாள் நடந்த இந்த வழக்கு விசாரணை அத்தனையுமே கேலி குத்தா மாறிடும். விசாரணை அமைப்பான அமலாக்கத்துறையை பார்த்து இவங்க எள்ளி நகையாடுவாங்க. அதனால இந்த விஷயத்துல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். எக்காரணத்தை கொண்டும் இந்த வழக்கு விசாரணை முடியற வரைக்கும் அவர் அமைச்சராகவே பொறுப்பேற்க கூடாது அப்படின்ற ஒரு திட்டவட்டமான வாதங்களை முன் வச்சாங்க. அடுத்ததா மனுதாரர் தரப்புல ஆஜரான மூத்த வழக்கறிஞர், இதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான வழக்கு விசாரணைகள்லாம் அமைச்சருக்கு எதிராகவும் முதலமைச்சர்களுக்கு எதிராகவுமே கூட நடந்திருக்கு. அது வேற மாநிலங்களுக்கு மாற்றப்பட்டா அந்த மாநிலங்களுக்கு அந்த அமைச்சரோ இல்ல முதலமைச்சரோ பயணம் செய்யக்கூடாது அப்படின்ற மாதிரியான தடை உத்தரவுகள்லாம் கடந்த காலங்கள்ல உச்சநீதிமன்றம் பிறப்பிச்சிருக்காங்க. இப்ப இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் இது தமிழ்நாட்டுல தான் நடந்துகிட்டு இருக்கு. அதனால இவரு இந்த வழக்கு விசாரணையை பாதிக்கக்கூடிய எந்த வேலைகளையும் இறங்கக்கூடாது, அதுக்கான ஒரு கூடுதல் நிபந்தனைகளை கொடுங்க. ஒருவேளை இந்த வழக்கு வேறு மாநிலத்துக்கு மாற்றப்பட்டதுன்னா, ஏன்னா இந்த வழக்கை வேறு மாநிலத்துக்கு மாற்றப்படணும், அப்பதான் வழக்கு நேர்மையா நடக்கும் அப்படின்ற ஒரு கோரிக்கையும் உச்சநீதிமன்றத்திற்கு முன்னாடி இதுக்கு முன்னாடியே வைக்கப்பட்டிருந்தது. ஆனா நீதிபதிகள் அப்போதைக்கு அதை விசாரணைக்கு கருத்துக்கு எடுத்துக்கல. ஒருவேளை இந்த வழக்கு மீண்டும் சென்னை உயர் நீதிமன்றத்துக்கு போய் அது வேறு மாநிலத்துக்கு மாற்றப்பட்டா அந்த மாநிலத்துக்கு senthil balaji நேர்ல போய் இந்த சாட்சியங்களை கலைக்கக்கூடியது, வழக்குல குந்தகம் விளைவிக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் பண்ணிடக்கூடாது அப்படின்றதுக்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை அதை இப்பவே நீதிபதிகளுடைய காதுல எதிர்மனுதாரர்கள் சார்பா போட்டு வைக்கப்பட்டது. ஆனா அதையும் நீதிபதிகள் பெரிய அளவுல என்டர்டைன் பண்ணல. ஆனா கடைசியா நீதிபதிகள் சொன்ன வார்த்தை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒருவேளை மீண்டும் senthil balaji அமைச்சராக பொறுப்பேற்கிறார் அப்படின்னு பட்சத்துல அவருடைய ஜாமீனை ரத்து செய்ய கோரி மீண்டும் இந்த உச்ச நீதிமன்றத்தை நீங்கள் நாடலாம் அப்படின்ற மிக முக்கியமான அனுமதியை மனுதாரர்களா இருக்கக்கூடிய அமலாக்கத்துறையும் சரி, வித்யாகுமாரும் சரி, மற்ற நபர்களுக்கும் உச்ச நீதிமன்றம் வழங்கி இருக்கு. அதாவது இந்த வழக்கு விசாரணைக்கு முடியிற வரைக்கும் senthil balaji அமைச்சராகவே பொறுப்பேற்க முடியாது அப்படின்றதுதான் நிதர்சனமான உண்மை. சரி, அதனால எப்படி senthil balajiயுடைய அரசியல் வாழ்க்கை முடிவுக்கு வரும்?
ஏன்னா இந்த வழக்கு விசாரணை எப்ப முடியும் அப்படின்ற கேள்வியில தான் அது அமைஞ்சிருக்கு. இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் அவ்வளவு சுலபத்துல முடியாது, பல வருடங்களுக்கு நீண்டுகிட்டே போகும் அப்படின்றத உச்ச நீதிமன்றமே சொல்லியிருக்காங்க. இன்னும் சொல்ல போனா செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கிடைக்கப்பெற்றதுக்கான மிக முக்கியமான காரணமும் கூட இந்த வழக்கு அவ்வளவு சுலபத்துல முடியாது. அமலாக்கத்துறை சொன்னாங்க, நாங்க ஒரு 6 மாதத்துக்குள்ள இந்த வழக்கை முடிச்சிருவோம் அப்படின்னு. அப்ப சிரிச்சுக்கிட்டே நீதிபதிகள் சொன்னது, இந்த வழக்குல ஆயிரக்கணக்கான சாட்சிகள் இருக்கிறாங்க, அவங்க அத்தனை பேருடைய வாக்குமூலங்களையும் பதிவு செய்யணும், அதுக்கப்புறமா அது நீதிமன்றத்துல கிராஸ் எக்ஸாமின்லாம் பண்ணப்படணும். இவ்வளவு ப்ராசஸ் இருக்கும்போது 6 மாசத்துல முடிக்கிறது அப்படின்றது முடியவே முடியாது அப்படின்றது யார் சொன்னாங்க? உச்ச நீதிமன்ற நீதிபதிகளே சொன்னாங்க. அப்படின்னா அடுத்த சில ஆண்டுகளுக்காவது இந்த வழக்கு தொடரும். ஏன்னா அதுக்கப்புறம் கீழமை நீதிமன்றத்தில் விசாரணை நடைபெற்று சார்ஜ் ஷீட்டுகள் மேல முகாந்திரம் எல்லாம் விவாதிக்கப்பட்டு அதுக்கப்புறமா தீர்ப்பு வழங்குறது, தண்டனை வழங்குறது, அதுக்கப்புறமா மேல்முறையீடு வர்றதுன்னு எவ்வளவோ பணிகள் இருக்கு. குறைந்தபட்சம் ஒரு 2 ஆண்டுகளுக்காவது இந்த வழக்கு முடியறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு. ஏன்னா கடந்த காலங்களில் நம்ம எவ்வளவோ வழக்குகளை இதுக்காக உதாரணமா சொல்ல முடியும். ஆனா தமிழ்நாடு சட்டப்பேரவை தேர்தலை பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒரு ஆண்டு கூட இல்லை. இன்னும் சொல்ல போனா அடுத்த ஆண்டு இந்த நேரம் எல்லாம் கிட்டத்தட்ட தமிழ்நாடு சட்டப்பேரவை தேர்தலுடைய உச்சத்தை அடைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அவர் மீண்டும் தேர்தலில் போட்டியிடலாம், சட்டப்பேரவை உறுப்பினராக கூட மாறலாம். ஆனா செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் அமைச்சர் அப்படின்றது அவருக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதிமுக அரசா இருந்தாலும் சரி, திமுக அரசா இருந்தாலும் சரி, அவர் அமைச்சராகவே தான் இருந்திருக்கிறார். இன்னும் சொல்ல போனா சிறையில இருந்த போதே கூட இலாக்கா இல்லாத அமைச்சரா இருந்திருக்கிறாரு அப்படின்றத நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். அப்படி அமைச்சர் பொறுப்பு அப்படின்றது அவருக்கு இல்லை அப்படின்னா அவரு அரசியல் வாழ்க்கை எந்த இடத்துல இருக்கு அப்படின்றத பார்வையாளர்களான உங்ககிட்டயே நான் விட்டுடுறேன். இதே வழக்குல நீதிபதிகள் முன்னாடி வெறும் அமைச்சர் பொறுப்பு மட்டும் இல்ல, அதிகாரமிக்க எந்த ஒரு பொறுப்புலையும் senthil balaji சென்று அமர்ந்துடக்கூடாது அப்படின்றத அமலாக்கத்துறை சார்பில் ஆஜரான சொலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா திட்டவட்டமா ஒரு வாதமாவே முன் வச்சிருந்தாரு. அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த வழக்கு விசாரணைக்கு அதிகாரமிக்க பதவியில senthil balaji இருந்தாரு அப்படின்னா குந்தகம் விளைவிப்பார் அப்படின்றதுதான் அடிப்படையான கருத்தா முன்வைக்கிறாங்க. அதனாலதான் செந்தில் பாலாஜியுடைய அரசியல் வாழ்வை கிட்டத்தட்ட முடிவை நோக்கி போய்கொண்டிருக்கிறதோ அப்படின்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கு. நான் வச்சிருக்கக்கூடிய இந்த வாதம் அப்படின்றது சரியானதா தான் இருக்கும்னு நான் நம்புறேன். பார்வையாளர்களான உங்களுக்கு என்ன கருத்து தோணுது அதை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. செந்தில் பாலாஜியுடைய இந்த அதிகாரம் இல்லாத ஆப்சன்ஸ் அப்படின்றது தாக்கத்தை ஏற்படுத்துமா திமுகவுக்கு, குறிப்பா சட்டப்பேரவை தேர்தலுக்கு? ஏன்னா கொங்கு பகுதி தான் அதிக அளவுல ஆதிக்கம் செலுத்தக்கூடிய பகுதியா இருக்கு, அதிமுகவுக்கும் சரி பாஜகவுக்கும் சரி. இப்ப இவங்க 2 பேருமே கூட்டணி அமைச்சிருக்கிறாங்க. அதே நேரத்துல அதிகாரமிக்க ஒரு பொறுப்புல இல்லாத நிலையில senthil balaji இருக்கிறாரு.
சிறையில இருந்த போதே நாடாளுமன்ற தேர்தலில் அவரு பெரிய அளவிலான வெற்றியை ஈட்டி கொடுத்தார் அப்படின்ற ஒரு பெரிய ஒரு பாராட்ட அவருக்கு இப்பவும் திமுகவினர் சோசியல் மீடியா தொடங்கி பல இடங்கள்ல முன் வச்சுக்கிட்டு இருக்காரு. அவர் சிறையில இருந்த போது அதை பண்ணாரா பண்ணலையான்றதெல்லாம் நம்ம விவாதத்துக்குள்ள போகவே வேண்டாம். ஆனா அவர் சிறையில இருந்த போதும் கூட கொங்கு பகுதிகளில் திமுக கூட்டணி பெரிய அளவிலான வெற்றியை பெற்றிருந்தாங்க. ஆனா நாடாளுமன்ற தேர்தலையும் சட்டமன்ற தேர்தலையும் அப்படி நம்ம ஒரே புள்ளியில இணைச்சு பார்க்கணுமா அப்படின்ற ஒரு கேள்வி பிரதானமா எழுது. இன்னும் ஒரு வருடம் இருக்கக்கூடிய சூழல்ல தொடர்ச்சியா திமுகவுடைய அமைச்சர்கள் பலரும் சர்ச்சைகளை சிக்கிக்கிட்டே இருக்கிறாங்க. பொன்முடி அவர்கள் பதவி விலகி இருக்கிறாரு. துரைமுருகன் அவர்களுக்கு எதிரான நிறைய குற்றச்சாட்டுகள் அப்படின்றது வந்திருக்கு. ஐ பெரியசாமி மாதிரியான மூத்த அமைச்சர்கள் பலருடைய வழக்குகள் சென்னை உயர்நீதிமன்றத்தால பல வழக்குகள், நான் சொல்றது அவங்களுக்கு எதிரான சொத்து குவிப்பு வழக்கு தொடங்கி நிறைய வழக்குகள் அது சென்னை உயர்நீதிமன்றத்தால விசாரணைக்கு அனுமதிக்கப்பட்டிருக்குது. சில வழக்குகள் உச்சநீதிமன்றத்துல நிலுவையில இருந்துகிட்டு இருக்கு. வெறும் திமுக அமைச்சர்கள் மட்டும் இல்ல, அதிமுக அமைச்சர்கள் மற்ற கட்சிகளை சேர்ந்தவர்களும் இருக்கிறாங்க. ஆனா பிரதானமா நம்ம இந்த நேரத்துல திமுகவை தான் பார்க்கிறோம் அப்படின்றதுனால அவங்களுடைய அமைச்சர்கள் தொடர்ச்சியா இப்படியான சர்ச்சைகளை சிக்கிக்கிட்டே இருக்கிறதும் திமுகவிற்கான ஒரு பெரும் பின்னடைவா தான் பார்க்கப்படுது. இப்போ senthil balaji அமைச்சராக தொடராத பட்சத்துல அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்க போகுது, அது சட்டமன்ற தேர்தலில் எப்படியான பாதிப்புகள் எல்லாம் ஏற்படுத்த போகுது திமுகவுக்கு அப்படின்றதெல்லாம் பெரிய வினாவா எழுந்திருக்கு. அந்த வினாக்களுக்கான விடையை தொடர்ச்சியா நம்மளோட The Capital சேனல்ல அடுத்தடுத்த வீடியோக்களா விரிவா பார்க்க தான் இருக்கிறோம். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி. The Capital சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த இப்ப நம்ம பார்த்த வீடியோ கூட ஒரு சாதாரண செய்தியா மற்ற ஊடகங்கள்ல வந்திருக்கலாம். ஆனா இதுல இவ்வளவு உள்நோக்கம் இருக்கு, இவ்வளவு உள்ளர்த்தம் இருக்கு அப்படின்றத நான் தனிப்பட்ட முறையில் இங்க உட்காந்து தமிழ் மக்களுக்கு இந்த மாதிரியான முக்கியமான தகவல்கள் போய் சேரணும் அப்படின்றதுக்காக பகுத்தாய்ந்து இப்படியான வீடியோக்கள் எல்லாம் நான் போட்டுக்கிட்டு இருக்கிறேன். வெறும் உச்சநீதிமன்ற வழக்கு விசாரணை மட்டும் இல்ல, டெல்லியில் நடக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வுகள், அரசியல் கட்சிகளுடைய நிகழ்வுகள் இப்படின்னு பல விஷயங்களையும் டெல்லியிலிருந்து எளிய தமிழ்ல தமிழ் மக்களுக்காக கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். இன்னும் சொல்ல போனா டெல்லியிலிருந்து இயங்கக்கூடிய முதல் யூடியூப் சேனலாகவும் தமிழ் யூடியூப் சேனலாகவும் நம்ம The Capital channel தான் இருக்கு. இதுக்கு நான் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கறது உங்களுடைய மேலான ஆதரவு மட்டும்தான். என்னுடைய சொற்ப வருமானத்துல தான் இந்த சேனலை நான் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அதனால நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நம்ம வீடியோஸை நிறைய பேருக்கு கொண்டு போய் சேருங்க, நிறைய கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, இன்னும் கூடுதலான ஆதரவை தெரிவியுங்கள். நன்றி.